Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி vinayagar chadurti ஸ்பெஷலாக kozhukattai ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாக எப்படி இந்த அளவுக்கு சூப்பராக பூ மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப பார்க்குறதுக்கே அழகாக இருக்க மாதிரி இந்த kozhukattai ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 10 மணி நேரம் ஆனாலும் அதே சாஃப்ட்னஸோடு இருக்கிறதுக்கு இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கீ மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வேர்க்கடலையை கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். நான் ஒரு அரை மூடி அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவு இருந்துச்சு. இப்போது எல்லா பொருட்களையுமே ஒரே கப்பால் அளந்துக்கோங்க. அப்போ நமக்கு அளவுகள் சரியாக இருக்கும். தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா நல்ல வாசனை வரும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா இதுலேயே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் சுகர் சேர்த்து பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் தூசிகள் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் சுகர், நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணால் சேர்த்து பண்ணலாம். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா 2 ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய், சர்க்கரை, நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது kozhukattai க்கு மேல் மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடைகளில் விற்கக்கூடிய இடியாப்ப மாவு. நான் வந்து வீட்டில் ரெடி பண்ணலை, இது பேக்கெட் மாவு தான். இதில் பண்ணாலுமே அதே சாஃப்ட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா மாவை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது மாவுக்கு வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி தான் நல்லா கலந்து விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்கணும். அதே கப்பால் கரெக்டாக ஒரு கப் அளவுலேருந்து 1.5 கப் அளவு வரைக்கும் நமக்கு தேவைப்படும். ஒரு சில மாவு பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி அதிகமாக எடுத்துக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே வச்சிடணும். கொஞ்ச நேரத்துக்கு மாவு வந்து உள்ளுக்குள்ளவே வெந்துட்டுருக்கும், நம்ம சுடுதண்ணி சேர்த்துருக்கிறதுனால. இப்போது அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அது லைட்டாக ஆறி இருக்கும். அதை வந்து இது மாதிரி உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம kozhukattai பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் உருண்டைகளை வந்து அப்படியே உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அதனால் நான் உருண்டைகளை ரெடி பண்ணி எடுத்துட்டேன். kozhukattai நல்லா soft ஆக வர்றதுக்கு இப்போ தான் நம்ம சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும்போது உங்களோட kozhukattai ரொம்பவே soft ஆக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட மைதா மாவு சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கீ மட்டும் கூட சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்லாவே சாஃப்ட்னஸ் கொடுக்கும். மாவை இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா மாவு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். மறுபடியும் மாவு வந்து க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருங்க, ஏன்னா மாவு காயாமல் இருக்கணும். இப்போது இந்த மாதிரி உருண்டைகளாக எடுத்துகிட்டு நல்லா நம்ம தட்டிட்டு உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கணும். அதுக்காக நான் கொஞ்சமாக இந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு நல்லா தட்டிக்கிறேன். இந்த மாதிரி கையாலேயே தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் அச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வாழலை இருந்துச்சுன்னா அதில் கூட லைட்டாக ஆயில் தடவிட்டு நீங்கள் இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காகவே தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சென்டரில் இந்த பூர்ணத்தை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு விரிசல்கள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா, கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டு நீங்கள் மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒட்டவும் ஒட்டாது, உங்களுக்கு ஷேப்பும் அழகாக வரும், விரிசலும் விடாது. இப்போது இந்த உருண்டைகளை எல்லாத்தையுமே இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணி உருட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸ் எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா நார்மல் ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது உருண்டைகளை இந்த பாஸ்மதி ரைஸில் நல்லா வந்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே அரிசியில் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் கொழுக்கட்டைகளை இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறேன். அதனால் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். எந்த அளவுக்கு கொதிக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கொதிக்கணும். அப்போ தான் நம்ம கொழுக்கட்டைகள் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போது ஒரு அடித்தட்டு எடுத்திருக்கேன். அடித்தட்டு போட்டுட்டு மேலே ஒரு வாழை இலையை வச்சுருக்கேன். வாழை இலையை வச்சதுமே லைட்டாக வந்து வாழை இலை வந்து கொஞ்சமாக இலக்கம் கொடுக்கும். அதுக்கப்புறமா இந்த உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். kozhukattai எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டைகள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. எப்பவும் போல் பண்ணாமல் இந்த டைமு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. குழந்தைங்களும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் இடுக்கி வச்சு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் எடுங்க. இப்போ சூடாகவே நான் எடுத்திருக்கேன். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நம்மளோட கொழுக்கட்டைகள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு எப்பவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான kozhukattai பண்ணி விநாயகருக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.